Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி ரொம்பவே ஆரோக்கியமான பிரண்டை சட்னி தாங்க செய்ய போகிறேன். இது நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்கள், இதுக்கு தேவையான எல்லா பொருளுமே நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். பிரண்டை நல்லா இந்த மாதிரி இளம் பிரண்டையாக இருந்ததுனால கழுவுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா பிரண்டை நல்லா ஒரு மாதிரி தடிமனாக இருந்ததுன்னா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை சுத்தம் பண்ணுங்கள். இது பாருங்கள், இந்த மாதிரி இப்படி உடைக்கும் போதே ஈஸியாக வந்துடும். இளம் பிரண்டையாக இருக்கிறதுனால சட்னிக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் தொக்கு செய்யணும்னா நல்லா தடிமனான பிரண்டையை எடுத்துக்கோங்க. இப்போ நான் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நல்லா கையில் அப்ளை பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு தடவை புளி தண்ணியும் புளியும் உப்பும் கலந்த தண்ணியில் நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சமைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கு அந்த அரிப்புத்தன்மை இருக்கும் கொஞ்சம். இப்போது இதுக்கு பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, வத்தல் இவ்வளோதாங்க. இந்த சட்னி ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க, இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காயட்டும். கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்து பாருங்கள் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு பாருங்கள் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் மட்டும் புளி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் கொஞ்சம் அளவுகளை செய்கிறதுனால புளி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நம்ம தக்காளியும் வேறு சேர்க்க போகிறோம். பூண்டு இந்த அளவுக்கு பாருங்கள் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம வத்தல் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி பிரண்டை அடிக்கடி நம்ம சாப்பாட்டில் சேர்த்துட்டு வரும்போது எலும்பு தேய்மான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் எலும்பு முறிவு இருந்ததுன்னா அந்த எலும்பெல்லாம் ஜாயிண்ட் ஆகுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. பிரண்டை அடிக்கடி சேர்த்துக்கோங்க. அதை தொக்கு, பிரண்டை பொடி கிடைக்கிது, துவையல் செஞ்சுக்கலாம், சட்னி செய்யலாங்க. இந்த மாதிரி சட்னியாக செஞ்சோன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி தக்காளி சட்னி இப்படி செய்யாமல் இந்த மாதிரியும் நம்ம ஆட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வத்தல் சேர்த்துக்கலாம். வத்தல் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த வத்தல் அவ்வளோவா காரம் இருக்காது, நான் அதனால தான் அதிகமாக சேர்த்துருக்கேன். பசிக்கவே மடிக்குன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு பிரண்டை துவையல் வச்சு கொடுங்க. தக்காளி சட்னியில் இந்த மாதிரி பிரண்டையும் சேர்த்து செஞ்சுருங்க, நல்லா பசி எடுக்கும். அதை கழுவுறது மட்டும்தாங்க கொஞ்சம் நம்மளுக்கு வேலை. நல்லா இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். 2 பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன்.
இப்போ நம்ம பிரண்டை சேர்த்துக்கலாம். எங்கள் பக்கம் இந்த மாதிரி சின்ன பிரண்டை தாங்க கிடைக்கிது. உங்களுக்கு பெரிய பிரண்டை கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். இது கீரைக்காரங்க கிட்ட இந்த மாதிரி சின்னதாக தான் வச்சுருப்பாங்க. பிரண்டை செடி கூட நம்ம வீட்டிலையே வளர்க்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது இளம் பிரண்டைங்கிறதுனால அப்படியே இந்த தக்காளி போட்டதுக்கப்புறமா நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேங்க. உங்களுக்கு கொஞ்சம் தடிமனான இதாக இருந்தால் ஃபஸ்ட்டு நீங்கள் எண்ணெயில் வதக்கிடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பிரண்டையை மட்டுமே நல்லா எண்ணெயில் வதக்கி அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி போட்டுட்டு லாஸ்ட்டாக அதை சேர்த்து அரைச்சிக்கலாம். இது பொடியாக இருக்கிறதுனால தான் நான் இந்த மாதிரி ஃபைனலாக சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ பொடியான பிரண்டை பிஞ்சாக இருக்குது. எங்கள் ஊர் பக்கம் இந்த மாதிரி தான் கிடைக்கும். ஒரு செடி ஒன்று வாங்கி வைக்கணும்னு வச்சுருக்கேங்க. எலும்பு தேய்மான பிரச்சனைலாம் ரொம்ப கை கால் வலிலாம் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நானும் கண்டிப்பாக இதை வீட்டில் வாங்கி வைக்க போகிறேன். குழந்தைங்களுக்கு நல்லா பசி எடுக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்து ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். அப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேங்க. அவ்வளோதான், ஆறட்டும். நம்ம அரைச்சிட்டு வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். வச்சிடலாம். நல்லா ஆறிடுச்சு. நம்ம 2 வத்தல் காரம் பார்த்துட்டு அப்புறமா அரைச்சிக்கலாங்க. திரும்ப கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, உளுந்தம்பருப்பு. இப்போ இந்த எண்ணெயிலேயே நம்ம காயத்தை கொஞ்சம் பொரிய விட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சதை அப்படியே இதில் சேர்த்துக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் இந்த எண்ணெயோட மிக்ஸ் ஆகட்டும், அதுக்காக தான்.